ஒரு ஊரில் ஒரு வயசானவர் தனிமையில் வசித்து வந்தார். அவருக்கு 2 மகன்கள். அவங்க 2 பேருமே குடும்பத்தோட வெளிநாட்டில் இருக்காங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மனைவி ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. அவங்களுடைய இழப்பும் மகன்கள் இல்லாத நிலைமையும் பெரியவருக்கு பெரிய விரக்தியை கொடுத்துச்சு. தினமும் அவர் பூங்காவுக்கு நடைபயிற்சிக்கு போயிட்டு வருவார். ஒரு நாள் அவருக்கு வாயில்லா ஜீவன் அவர் காலை சுற்றியே வந்துச்சு. அதை பார்த்த உடனே, நம்மளே தனியாக தானே இருக்கோம், நம்ம ஏன் இதை எடுத்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அவரும் அதை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாரு. அந்த வாயில்லா ஜீவனும் அவர் சொல்கிறது எல்லாத்தையுமே செஞ்சிச்சு. அவர் எங்கே போனாலுமே கூடவே போச்சு. கடத்தெருக்கு போனாலும் சரி, பூங்காவுக்கு நடைபயிற்சி சரி, எல்லா இடத்துலையுமே அவர் கூடவே இருந்துச்சு. ஒரு நாள் அவர் பூங்காவுக்கு நடைபயிற்சி செய்ய வரல. அந்த வாயில்லா ஜீவன் அவர் எப்போவுமே பயன்படுத்துகிற கைத்தடியை எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிடுச்சு. அதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாருமே பெரியவருக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கு போனாங்க. போன உடனே அவர் வீட்டில் தரையில் பேச்சு மூச்சு இல்லாமல் விழுந்து கிடந்தார். உடனே எல்லாருமா சேர்ந்து ஒரு வண்டியை வர வச்சு அவர் ஆஸ்பத்திரியில் இட்டுன்னு போய் உடனடியாக சேர்த்தாங்க. அங்கே அவருக்கு உடனடியாக ஒரு அறுவை சிகிச்சை நடந்துச்சு. அது முடிஞ்சிட்டு வெளியில் வந்தோடனே மருத்துவர் முதல்ல கேட்டது, இவர் எப்படி பொழைச்சார்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. இவருக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே மாரடைப்பு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இவருக்கு ரொம்ப நாளாகவே இருதய பிரச்சனை இருந்திருக்கு. இவரோட உயிர் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வாயில்லா ஜீவனும் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாருமே அவர் கூட இருந்தது இந்த வாயில்லா ஜீவன் மட்டும்தான். அப்போ அதுதான் வந்து முதலுதவி ஏதோ செஞ்சுருக்கு, அதனால தான் அவர் காப்பாற்றப்பட்டிருக்காரு அப்படின்றத அந்த மருத்துவருக்கு தெரிவித்தாங்க. எல்லாருமே அந்த வாயில்லா ஜீவனை ரொம்ப அற்புதமாக பார்த்தாங்க. அந்த பெரியவர் கண் முழிச்ச உடனே முதல்ல பார்க்க விரும்பினது அந்த வாயில்லா ஜீவனை. அதை பார்த்த உடனே அவர் கண்ணிலேருந்து தண்ணி மலை மலைன்னு வந்துச்சு. அதை கட்டி அணைச்சிட்டு, என்னுடைய மனைவி இன்னும் இறக்கலை, உன்னுடைய உருவத்தில் அவளை நான் பார்க்குறேன், அதனால் இந்த முறை நான் முதல்ல போகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நடந்தால் என்னை நீ தயவு செஞ்சு காப்பாற்றாத அப்படின்னு சொன்னார்.